இந்த அன்பை மேற்கோள் காட்டி தான் பாடுகள் என்ன பண்றாரு? பலவீனம் ஆகுறாரு. பிரயோஜனம் இல்லாத ஒவ்வொருத்தரும் தேவன் தன தனக்காக தெரிந்து கொண்டு தன்னுடைய சித்தத்தை அவர் மூலமாக செயல்படுத்துவது தானே அவருடைய அன்பு. எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்கு தெரியுமா? அன்புங்க. இந்த அன்பு மேற்கோள் காட்டி தான் இனிமே போடுற ஒவ்வொரு பதிவும் இந்த அன்பு மட்டும்தான் பதிஞ்சிருக்கும். இந்த அன்பை மேற்கோள் காட்டி தான் ஏசம் இந்த உலகத்தை வந்தார். இந்த அன்பை மேற்கோள் காட்டி தான் சிலுவையை சுமந்தார். இந்த அன்பை மேற்கோள் காட்டி தான் பாடுகளை அனுபவிச்ச இந்த அன்பை மேற்கோள் காட்டி தான் மூன்றாம் நாள் வல்லமையோடு உயிர்த்தெழுந்தார். ஏசாமி இந்த உலகத்தில் தன்னுடைய சுவிசேஷ பாதையை ஆரம்பிக்கும் போது அந்த பன்னிரெண்டு பேரும் மருத்துவரும் டேக்ஸ் கலெக்டரும் மீன் பிடிக்கிறோம் என்ற பற்பல தொழிலில் கை தேறணும்னு நினச்சா கண்டிப்பாக கிடையாதுங்க. பேதுரு மீன் பிடிச்சி கரையில் வெறுங்கையா வெறுங்கையா வலையை க்ளீன் பண்ணும்போது ஏசாமி தான் படகுல ஏறி சுவிசேஷம் சொல்லிட்டு மறுபடியும் பேதுரு கடலுக்கு கூட்டின்னு போறாரு. அப்போ பேதுரு பார்த்து சொல்றாரு, உன்னுடைய வலையை வலது பக்கமாக போடுன்னு சொல்லிட்டு. ஸோ பேதுரு சொல்றாரு, நான் ராம் முழுதும் பிரயாசப்பட்டு எனக்கு ஒன்றுமே கிடைக்கல. ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவருடைய ஒரு அனுபவத்தை அங்கே ஷேர் பண்ணுறாரு. பேதுருவுக்கு அந்த அனுபவம் கிடையாது. ஏன் நான் சொல்கிறேன்னா, மீன் பிடிக்கிறவங்களுக்கு தெரியும் எப்போ மீன் பிடிக்க போகணும், எந்த இடத்துல மீன் மீன்கள் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்கு தெரியும். மீன் பிடிக்கிறவர்களுக்கு, விவசாயம் பண்ணுறவர்களுக்கும் விவசாயம் பண்ணுற அந்த கால சூழ்நிலை அறிஞ்சிருப்பாங்க. எந்த டைமில் எது போடணும், எந்த டைமில் எது விதைக்கணும், எந்த டைமில் எது அறுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். ஸோ பேதுருவுக்கு மீன் பிடிக்கிறது அந்த அனுபவன்றது இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு டேலண்ட், அந்த பக்குவம் பேதுருவுக்கு இல்லை. ஸோ ஒதுக்கப்பட்டவன் தான் அந்த பேதுரு. ஒதுக்கப்பட்ட பேதுரு தேவன் தேர்ந்தெடு, ஒன்றுக்குமே புரோஜனம் இல்லாதவன் தான் தேவன் தேர்ந்தெடுப்பார். ஒரு காரியத்துக்கும் உருப்படாதவனே தான் தேவன் தேர்ந்தெடுப்பார். ஏன்னா அவரை கொண்டு தேவன் பல காரியங்களை செய்வாருங்க. ஸோ ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், லூகாஸ். லூகாஸ் யாருங்க? மருத்துவர். ஸோ மருத்துவருக்கு என்ன வேலை? உடல் உடம்பு சரியா இல்லாமல் போனால் உடம்புக்கு தேவையான மருந்து கொடுத்து ஆயு ஆயுர்வேதம் எதாவது கொடுத்து சரி பண்ணுறது தான் வேலை. ஆனால் வேதம் சொல்லுது, லூ ஏசாமி கூட லூக்காஸ் இருந்தான். லூக்காஸ் கூட இருக்கும்போது ஏசாமி எத்தனை பேர் வியாதி குணப்படுத்தியிருக்காரு. ஸோ ஒன்றும் வேண்டாம், சின்ன சின்ன விஷயம். பேதுரு வீட்டுக்கு போனார்ல, அவருடைய மாமி ஜுரமாக கிடந்தாங்க. ஸோ லூக்காஸ் போய் சரி பண்ணியிருக்கலாம்ல, ஏன் லூக்காஸ் போகல? ஸோ லூக்காஸ் படிச்சிருப்பார், மருத்துவர் படிச்சிருக்காரு, எல்லாமே செஞ்சிருப்பார். ஆனால் அதுக்கான திறமை அவருக்கு இல்லாமல் இருக்குது. ஸோ மருத்துவரால் ஒதுக்கப்பட்டவர் தான் அந்த லூக்காஸ். இந்த லூக்காஸையும் தேவன் தேர்ந்தெடுத்து தன் பக்கமாக வைத்திருக்கார். மத்தேயு டேக்ஸ் கலெக்டர். பைபிளில் நம்ம பார்க்கலாம், யூதாஸ் காயின்ஸால் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி ஒரு பேங்கராக இருந்தான். ஸோ யார் டேக்ஸ் கலெக்டர்? டேக்ஸ் கலெக்டர் கிட்ட தான் தெரியும் காசு எப்படி வைக்கணும், எப்படி சேவ் பண்ணணும். ஆனால் அந்த டேக்ஸ் கலெக்டர் மத்தேயு என்ன பண்ணார்? ஒன்றுமே பண்ண முடியாமல் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் தனியாக இருந்தபோது ஏசாமி அவனை கூப்பிட்டு அழைச்சார், என் பின்னாடி வாப்பா. டேக்ஸ் கலெக்டர் பிரயோஜனம் இல்லாத இருந்த மத்தேயு தேவன் தனக்காக தெரிந்து கொண்டாருங்க. இதுதாங்க அன்பு. ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒவ்வொருத்தரும் தேவன் தன தனக்காக தெரிந்து கொண்டு தன்னுடைய சித்தத்தை அவர் மூலமாக செயல்படுத்துவது தானே அவருடைய அன்பு. ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லாத அநேக ஜனங்களை தேவன் தனக்காக தெரிந்து கொண்டார். எதனால்? அன்புனால் தான். உலகத்தாரால் தள்ளிவிடப்பட்ட டேக்ஸ் கலெக்டரையும் மருத்துவரையும் மீன் பிடிக்கிறவரையும் மற்ற தொழில் செய்கிற அநேகரையும் தேவன் தனக்காக தெரிந்து கொண்டார். எதுக்குன்னு தெரியுமா?
உங்க வந்து டேக்ஸ் கலெக்ட் பண்ண, இங்கே வந்து மீன் பிடி, இங்கே வந்து தொழில் செய்யுன்னு சொல்லி தேவன் அழைக்கல. அவர் தனக்காக தெரிந்து கொண்டு தன் அன்பை அவர் வெளிப்படுத்தி நீங்களும் இதே போல் இதே போல் செய்யுங்கள் என்று சொல்லி அனுப்புறது தான் தேவன் அவர்கள் தேர்ந்தெடுத்தார். அன்பு நம்ம சரியான விதத்தில் பயன்படுத்தணும் என்றால் கண்டிப்பாக நமக்கும் நமக்குள்ள தேவன் ராஜ்யம் பிரஸ்தாவப்படும். உங்களை என்னையும் எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார்? இந்த ஒரு விஷயம் தாங்க. இந்த அன்பை நீங்களும் நாங்களும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தணுங்க. எப்படி வெளிப்படுத்த முடியும்? ஒன்று, உண்மையான அன்பு. மனதார வெளிப்படுத்துகிற அன்பு தானாங்க உண்மையான அன்பு. வாயினால் வெளிப்படுத்துகிற அன்பு கிடையாது, மனசால் வெளிப்படுத்தணும். ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள போய் துணையாக இருந்து அவங்களோட கை தூக்கி அவங்க மேலே நிறுத்தணும். ஒருத்தருக்கு முடியாமல் இருக்காங்களா அவங்களுக்கு போய் உதவி பண்ணணும். நமக்கு என்ன கேட்குற சொல்லுங்கள்? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிற இடத்தில் அன்பு கூறுவாயாக. பைபிளில் பிரதான கற்பனையே அந்த அன்பு தாங்க. இந்த அன்பு நம்ம ஒவ்வொருத்தரும் வெளிப்படுத்தினால போதும், தேவனுடைய ராஜ்யம் நம்ம மூலமாக வெளிப்படுங்க, அவருடைய மகிமை நம்ம மூலமாக வெளி வெளிப்படுங்க. அன்பு சரியான விதத்தில் பயன்படுத்தணும் என்றால் நீங்கள் போய் அவர்களுக்காக ஜெபிக்கும் போது அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிற கஷ்டங்கள் மாறும், கஷ்டப்படுத்துகிற அந்த வியாதிகள் மாறும், அவர்களை சுற்றி சூழ்ந்து நெருக்குகிற அந்த சாபங்கள் அவர்கள்ட்ட விலகி போகும். இது யாருடைய வாழ்க்கையில் நடைபெறும் என்றால் கர்த்தருடைய அன்பை சரியான விதத்தில் பயன்படுத்துகிறவருடைய வாழ்க்கையில் தான் இது நடக்கும். அவர்களை போய் ஜெபிக்கும் போது தான் அந்த கட்டிகள் உடையும், அவர்களை போய் ஜெபிக்கும் போது அந்த வியாதிகள் மாறும். சாமி அந்த உலகத்துக்கே வந்தார். நம்ம நல்லா இருக்கணும் தான் சிலுவையை சுமந்தார். நம்ம நல்லா இருக்கிறதுக்காக தான் அவர் பாடுகளை அனுபவித்தார், அவமானத்தை சகித்து கொண்டார், எல்லா வித கஷ்டங்களையும் ஏற்றுக்கொண்டார். எதுக்காக தெரியுமா? நீங்களும் நானும் பரலோகத்துக்கு போகிறதுக்காக தான் இத்தனை கஷ்டங்கள் இத்தனை பாடுகளையும் அவர் அனுபவித்தார். எல்லாத்துக்கும் மேலாக தன்னுடைய சொந்த குமாரனை உலகத்தை அனுப்பி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். அன்பு தாங்க எல்லாத்துக்கும் மேலானது. இந்த அன்பு ஒன்று இல்லாமல் இருந்தால் உலகத்தில் மனுஷனாக வாழ முடியாதுங்க. அந்த அன்புனால் தான் இயேசு அந்த உலகத்தை வந்தார். அந்த அன்பால் தான் அந்த உலகத்தை படைத்தார். அந்த அன்பால் தான் தன்னை போல தம்மை போல ஒருவராய் நம்மளை சிருஷ்டித்து அவர் உயிர் மூச்சு அவருடைய நாசின் சுவாசத்தை நமக்கு வாயில ஊதினார். இது எவ்வளோ பெரிய அன்புங்க. என்னவென்றால் நம்ம மோட்சத்தை போகிறதுக்கு வழியை ஆயத்தப்படுத்தணும். ஆம் பிரியமானவர்களே, இப்போ இந்த காலம் கரிகாலம், ரொம்ப மோசமான காலங்க. ஸோ இன்றைக்கிலேருந்து ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். நம்ம அனுதினமும் அன்புள்ளவர்களாக இருந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது தான் நம்மளோட கடமை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அன்பை மேற்கோள் காட்டி மட்டும் தான் அடுத்த வீடியோ போட போகிறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. நீங்களும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். அவங்க அந்த அன்பை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டோம். God bless you. Amen.